ஆழமான கருத்துக்களை தாங்கி வரும் அழகான புத்தகங்களை அணிவகுப்பை அறிமுகப்படுத்துவதே இந்த பகுதி.
வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் புத்தகம் இயற்கை உணவின் அதிசயம், ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம். இந்த தலைப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த புத்தகத்தை எழுதியவர் பேராசிரியர் டாக்டர் மூ.ஆ.அப்பன் அவர்கள். அதாவது மருந்தில்லா மருத்துவ நூல் அப்படின்னு தான் அவரே சொல்கிறாரு. ஐம்பது வருட அனுபவத்தை வச்சுட்டு இதை சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஆசிரியரை பற்றி நீங்கள் அந்த புத்தகம் வந்து வெளியிட்டவங்க பாப்புலர் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடு. நூற்றி முப்பது ரூபா இந்த புத்தகம். என்கிட்ட கேட்டிங்கன்னா நூற்றி முப்பது டாலர் கூட கொடுக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. இந்த ஆசிரியரை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுரையில் மிக தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய அப்பா, சித்தப்பா, தாத்தா எல்லோருக்குமே தொழுநோய் இருந்திருக்குது. இது ஒரு பரம்பரை நோய். அதனால் இருபது வயசுலேயே இவருக்கு வந்து இந்த நோய் வந்துடுச்சுது. வந்ததுக்கப்புறம் ஆங்கில மெடிசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டேப்லெட்ஸை வாங்கி போட்டு போட்டு வாரத்தில் ஆறு நாள் அந்த மாத்திரையை எடுக்கணும். ஆறு வருஷம் அவர் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. முன்னேற்றம் ஒன்றும் அதிகமாகவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து யோகா, கோயிலுக்கு போகிறது, அப்படி எல்லாமே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இவருடைய அண்ணன் ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தவருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டு தன்னுடைய தம்பிகிட்ட சொல்லியிருக்காரு, இயற்கை உணவை நீ உண்டாயானால் இந்த நோயெல்லாம் போயிடும்னு அப்படி சொல்கிறாங்க தம்பி, நீ வந்து ஏன் முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் இந்த இயற்கை உணவுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப பாப்புலராக வந்துட்டு இருக்குது. ஆர்கானிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் சொல்லக்கூடிய இயற்கை உணவு வேறு. ஆனாலும் கொஞ்சம் அதை பற்றி சொல்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து நம்முடைய தொழுவில் மாட்டுச்சாணம் கிடைக்குது இல்லையா, அதையே கொண்டு நம்ம விளைநிலத்தில் போடுவோம். அதுக்கப்புறம் மருந்துங்கிறது வந்து அந்த காலத்தில் கிடையாது, பூச்சிக்கொல்லி மருந்துங்கிறதெல்லாம் கிடையாது. இல்லாமல் நம்ம வந்து காய்கறிகளெல்லாம் பறித்து எடுத்து கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சி பூச்சிகளை கொல்வதற்காக மருந்து அடிக்கிறான் இன்னைக்கு, நாளைக்கு வந்து அப்படியே அதை பறிச்சுட்டு வந்து மார்க்கெட்டில் விற்றுடுறாங்க. அந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கொடுமையான நோய், கேன்சர் மாதிரி உள்ள நிறையா நோய்கள்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் நம்ம அப்பன் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுங்கிறது வந்து இயற்கை உணவை பறித்து அப்படியே சாப்பிட்றதுங்கிறது தான் அவருடைய கான்செப்ட். அதாவது சமைக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய கான்செப்ட். இப்போ நம்ம உடல் உலகத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமானது: காற்று வேணும், நீர் வேணும், உணவு வேணும். இந்த காற்று கூட இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பொல்யூஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நீரை பார்க்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா பாட்டில் வாட்டர் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் உள்ள பிராணவாயு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து கொதிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட சூரிய வெப்பத்தில் தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜரை கொடுக்குறாரு. அது வந்து எனர்ஜியை அதிகமாக தான் ஆக்குமே தவிர இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்துராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த இயற்கை உணவுன்னு சொல்லும் பொழுது அவர் வந்து எவ்வளோ அழகாக சொல்கிறாருங்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இதை பார்த்தீங்கன்னா, நாம் எப்பொழுதுமே வந்து இந்த நாக்குக்கு தான் நம்ம வந்து அடிமையாகிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி. ஒரு கம்பெனிக்குள்ளே நுழையிறதுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி எப்படி இருக்காங்களோ அவங்க நேரடியாக என்ன பண்ணுவாங்க, புதுசாக ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க கழுத்தில் வந்து ஏற்கனவே டேக் இருந்ததுன்னா சரி பரவாயில்ல அவன் நம்ம கம்பெனி டேக்கை போட்டிருக்கான். பல நேரங்களில் அவனுடைய முகத்தையும் அந்த புகைப்படத்தினுடைய பிக்சரை கூட பார்க்கறது கிடையாது, இல்லாமே விட்டுருவான். ஒன்ஸ் உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், என்ன பண்ணுறான் அவன்னு தெரியாது. உண்மையாகவே அந்த கம்பெனியுடைய வேலையாளா அல்லது வெளியிருந்து வந்தானான்னு கூட தெரியாது. இந்த நாக்கும் அதே மாதிரி தான் பார்க்கும், அங்கங்கே டச் பண்ணும். நிறையா நேரங்களில் வந்து ஃபுல்லாக கூட பார்க்காதுங்கிறாங்க. இனிப்பாக இருக்குது சரி உள்ளே போ, தள்ளு தள்ளு அப்படிங்கிற மாதிரி. உள்ளே போன பிறகு அது அதனுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பொதுவாக தப்புங்கிறது வந்து ஒன்று. இந்த சிக்கி முக்கி கல்லில் தான் நம்ம வந்து முத முதல்ல வந்து நெருப்பை உருவாக்கணும். அந்த கல் தான் இப்பொழுது சிக்கல்னே அவர் அழகாக சொல்கிறாரு. சமைக்கவே கூடாது. சமைக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்னா நெருப்பு வச்சு எதையுமே சமைக்கக்கூடாதுங்கிறது தான் அவருடைய கான்செப்ட். அதுபோக எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து சோளம், கம்பு, கேழ்வரகு இப்படி சாப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு வந்து நெல் சோறு அப்படின்னு சொல்லிட்டு அரிசி சோறு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாம் தலைகீழ போயிடுச்சுது. அரிசி தான் எல்லார் வீட்லேயும், சோளம்னா என்னன்னு கேட்கக்கூடிய அளவு இருக்குது, பாப்கார்னா அப்படிங்கிற அளவு தான் குழந்தைகள் கேட்கக்கூடிய அளவு இருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சோளமாக இருந்தாலும் சரி, கேழ்வரகாக இருந்தாலும் சரி, கம்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லதில்லைங்கிறது மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வருவார். புல் வகை இருக்குது இல்லையா, அந்த புல் வகையில் வந்து பரிணாமமான வ பரிணாம வளர்ச்சியில் வந்தது தான் அரிசி, நெல், கோதுமை, கம்பு எல்லாமே. சொல்லப்போனால் அது ஒரு புல் வெரைட்டி. பொதுவாக புல்லை வந்து எது சாப்பிடணும்னு சொன்னால், புல்லில் வரக்கூடிய அந்த கதிர்களை எது சாப்பிடணும்னா எலி, பறவைகள் இதுதான் சாப்பிடணுமா. ஒரு சாதாரண ஜீவன் தான் சாப்பிடணும். ஆனால் இந்த தாவரங்கள்லேயே மிகவும் பரிணாம வளர்ச்சி மேலே வந்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வாழை மரம், பலா மரம், இப்படி மா, பலா, வாழை இப்படிப்பட்டதான் இருக்குது. அந்த கனிகளை நம்ம சாப்பிடாம அடித்தளத்திலேயே நம்ம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்படுறாரு. சொல்லப்போனால் எலிகளுக்கும் பறவைகளுக்கும் கொடுக்கக்கூடிய உணவை நம்ம அபகரிச்சுட்டு தேவையில்லாத இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அடுத்ததில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கனி இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆங்கில மெடிசின் எடுத்திங்கன்னா நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும். இவர் சொல்கிறாரு கனிகளை சாப்பிட்டாலும் நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும், அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கங்கிறது மாதிரி ஒரு ஃபன்னாக சொல்கிறாரு. ஏன்னா அன்பு, அமைதி, சிக்கனம், எளிமை இப்படி நிறைய நற்குணங்கள் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருள் வந்து கனியாகவோ பச்சை காய்கறிகளாகவோ அல்லது வந்து முளைக்க வைத்த தானியங்களாகவோ கொட்டைகளாகவோ, அதாவது நட்ஸுன்னு சொல்லக்கூடிய கொட்டைகளாகவோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இவ்வளவு நல்லது வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பொதுவாக முன்னாலெல்லாம் வந்து அளவுக்கு தேவையான அளவு சாப்பிட்டாங்க. ஒரு பாதி சோறு இருக்கும், அப்புறம் வந்து ஒரு கால் வயிற்றுக்கு வந்து தண்ணி குடிக்கணும், கால் வயிற்றை வந்து எம்டியாக போடணும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த நெருப்பிலிட்டு சமைப்பதால் உப்பு, காரம், புளி, எண்ணெல்லாம் போட்டுட்டு இந்த சுவையை அதிகமாக்கி ரெண்டு மடங்கு அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அழகாக கிளைம் பண்ணுறாரு. அது உண்மைதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பசிக்கவே இல்லைன்னு சொல்லுவான். திடீர்னு ஹோட்டலுக்கு போனோடனே, டே எனக்கு பிடிச்ச ஃபுட் இருக்குடா நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சும்மா கூட வந்தவன் நம்மளை விட அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருவான். இதனால் வந்து எவ்வளவு நோய்கள் வருகிறங்கிறது வந்து நமக்கு எல்லாமே தெரியும். அதுவும் மோசமாக இருக்குது. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது பச்சை காய்கறியை வந்து நம்ம சாப்பிட்றதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தான் பொதுவாக வந்து இது ரொம்ப குறைவாக சாப்பிட்றாங்க. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சேலட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் எதை சாப்பிட்டாலும் சரி, அது thanks கிவிங்காக இருந்தாலும் சரி, கிறிஸ்மஸாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பார்ட்டியாக இருந்தாலும் சேலடுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதை அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்படி அவன் சாப்பிடும் பொழுது இந்த விவசாய நாட்டில் பிறந்த நாம் வந்து ஏன் வந்து காய்கறிகளை நம்ம சாப்பிடாம இருக்கிறோம் அப்படின்னுட்டு மிக அழகாக கேள்வி கேட்குறாரு. அடுத்து ஒவ்வொரு காய்கறிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு கொடுக்குறாரு. நம்ம வந்து சாப்பிடக்கூடிய பொருள், அது கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி, பாகற்காயாக இருந்தாலும் சரி, தக்காளி காயாக இருந்தாலும் சரி, தக்காளி பழமாக இருந்தாலும் சரி, காய்கறிகள் கனிகள் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சத்து என்னென்ன சத்து இருக்குங்கிறதையும் சொல்லிட்டு, அந்த சத்து மட்டும் சொல்லாமல் இந்த நோய்க்கு இந்த காய் வந்து ரொம்ப குணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே வந்து என்னது ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடும் பொழுது ஏதோ பழம் சாப்பிட்றோம், அது அதனுடைய டேஸ்ட் பிடிச்சிருக்குன்னு மட்டும் இல்லாமல் அதில் வந்து பொட்டாசியம் இருக்குது, அது இந்த நோய்க்கு குணமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சொல்லும் பொழுது சாப்பிடும்போது கூட நம்ம வந்து மிகவும் அனுபவித்து அனுபவித்து சாப்பிட்றோம். இது வெறும் காய்கறிகளுக்கு மட்டும் சொல்லாமல் அவர் வந்து எல்லா விதமான பயிர்களில் வரக்கூடிய பொருட்களுக்கும் அவர் வந்து சொல்கிறாரு. காய், கனி, இலை, தழை எல்லா இதுக்கும் என்னென்ன இருக்குங்கிறது வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு கொடுத்துருக்கிறாரு. இது தவிர இந்த புத்தகம் வந்து வெறும் சாப்பாடுங்கிறது மட்டும் இல்லாமல் தியானம், பிராணாயாமம், ஆசனங்கள் இதெல்லாம் பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள்லாம் இருக்குது, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் வந்து இவர் எடுத்துக்காட்டுறதா இருக்குது. அடுத்து சமைக்கணுமாங்கிற ஒரு கேள்வியே அழகாக சொல்கிறாரு. எதுக்கு சமைக்கணும்? நம்ம வந்து சமைக்கணும் சமைக்கணும்னு சொல்லி நம்ம பெண்களை வந்து அடுப்படையில் வச்சு அடி அடிமையாக்கி வச்சுட்டோம். அவங்க வந்து அதை பண்ணாமல் இருந்தாங்கன்னா நமக்கு வந்து பல விதங்களில் வந்து உதவ முடியும், சமைக்கு சமைக்க வேண்டிய தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஹோட்டல்கள் தான் புதுசு புதுசாக உணவுகளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எப்படி எப்படி இல்லாமோ சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஒரு நூறு நோய்களுக்கு வந்து அவர் வழிமுறைகள் கொடுத்துருக்கிறார், என்ன சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் கிராமத்தில் போனீங்கன்னா எல்லாரும் கேட்குறது எப்படி இருக்கான்னு கேட்க மாட்டாங்க, சுகர் இருக்காங்கிறதான் ஃபஸ்ட்டு கேள்வி. அப்படி இருக்கும் பொழுது நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம், cholesterol, உடல் பருமன் இப்படி சொல்லிக்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு நூறு நோய்களுக்கு வந்து மருந்தை வந்து அவர்களுக்கு கொடுக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிணிகள் வருவதும் உணவாலே, அந்த பிணிகளை போக்குவதும் உணவாலே தான். அதனால் கண்டிப்பாக நல்ல உணவை சாப்பிட்டால் பிணிகளை நீக்கலாம் என அழகாக சொல்லியிருக்காரு. இதுவரை நாம் இயற்கை உணவின் அதிசயம், ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் என்ற புத்தகத்தை பற்றி நாம் பார்த்தோம். இதை எழுதியவர் வந்து டாக்டர் மூ.ஆ.அப்பன் அவர்கள். இந்த புத்தகத்தை படித்து நீங்கள் பயன்பெற வேண்டும். சொல்லப்போனால் இந்த புத்தகம் எல்லாருடைய வீட்டிலும் இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. மீண்டும் இன்னொரு புத்தகத்திடம் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன்.